இது வந்து ragi laddu. இதுக்கு நிறைய நட்ஸ், இவ்வளோ இவ்வளோ மாவுக்கு ரெண்டுக்கு ஒரு வீதம் நான் நிறைய எல்லா விதமான நட்ஸும் சேர்க்கிறேன். இது உடம்புக்கு சரியான நல்லது. பாதாம், வால்நட்ஸ், கஜு, கச்சான், இப்படி எல்லா விதமான நட்ஸுமே இதுக்குள்ளே இருக்குது. இவ்வளோத்தையும் சும்மா லேசாக நாங்கள் வறுக்கணும். வறுத்து போட்டு இதையுமே பவுடர் பண்ணணும். ல லைட்டாக அது கொஞ்சம் வாசமாக இருக்குமன்றதுக்காக தான் அதை நாங்கள் வறுக்கிறேன். இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்குள்ளே பாதாமையும் கொஞ்சம் அதுக்குள்ளேயும் ஃபுல்லாக போட்டுட்டு அதையுமே நிறைய பாதாம் போட்டுக்கிறேன். இதையும் வறுத்து எடுத்துட்டு நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நல்ல பவுடர், ஐ மீன் ஆக அந்த நல்ல பவுடராக நாங்கள் அரைச்சி அரைக்கணும். அரைச்சி போட்டு அந்த மாவில் நாங்கள் மிக்ஸ் பண்ணி நாங்கள் அந்த லட்டு செய் செய்கிறது தான் இது. அதுக்கு நான் கொஞ்சம் கூட நேரம் வறுக்கிறேன். அப்போ வறுத்தா தான் அந்த வாசமாக இருக்கும். இதுக்குள்ள நிறைய எல்லா விதமான நட்ஸும் கச்சான் போட்டிருக்கேன், கஜு போட்டிருக்கேன், பாதாம், பிஸ்தாம். அதோட இந்த கருப்பட்டி இனிப்புக்கு வந்து இந்த ப கருப்பட்டி தான் நான் போடுறேன். அது உடம்புக்கும் நல்லது. அதால் இந்த கருப்பட்டியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சு விடுறேன். அதை வெட்டுறதுக்கு ஊற வச்சா கொஞ்சம் நாங்கள் தண்ணி எடுத்தாலுமே ஓகே தான். பிறகு நல்லெண்ணெய், இந்த நல்லெண்ணெயில் தான் இந்த ல லட்டு வந்து நான் செய்கிறேன். நல்லெண்ணெய் கொதிக்க வச்சு போட்டு ராகி மாவை வந்து, அதாவது குரக்கன் மாவை வந்து நாங்கள் கரைக்கணும். கரைச்சிட்டு களி மாதிரி அதுக்குள்ளே எண்ணெய்களையும் விட்டு அதையுமே மிக்ஸ் பண்ணி வரணும். நான் இது வெட்டையில் இந்த கருப்பட்டியுமே அதுக்குள்ளே சும்மா போட்டு விட்டேன். அது அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி சூட்டுக்கு ஒரு டக்குன்னு இலகிரும். அண்ட் அது வர அவ்வளோ அவிஞ்சு வறுக்கிற டைமில் இது இதுவும் ஃபுல்லாக இலகிருமன்றதுக்காக அதையும் போட்டுக்கணும். இதெல்லாம் கரைஞ்சிட்டுது. இதுக்குள்ளே அந்த பவுடர் நான் செய்து வச்ச பவுடரை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பவுடர் மீன் அந்த எல்லா நட்ஸுகளையும் போட்டதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயில் தொதல் மாதிரி அந்த திரட்டி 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 எடுக்கிறேன். இது வந்து சரியான நல்ல உடம்புக்கு, விளையாடுறாக்களுக்கு, அந்த பெரிய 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 பிள்ளைகளான பிள்ளைகளுக்கு இவைக்குமே வளர்கிற பிள்ளைகள் எல்லாருக்குமே சரியான சத்தான ஒரு விஷயம். இந்த மாதிரி அந்த சட்டியில் பிடிபடாத அளவுக்கு அந்த அந்த ஒட்டாத அளவுக்கு நாங்கள் அதை வறுத்து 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 எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் லோ நெருப்பை கூட்டினா அதை அடி பிடிச்சிடும். நெருப்பை குறைச்சி நான் வந்து இதை அப்படியே கிண்டி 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 விடுறேன்.
அதுக்குள்ளே கஜுவை தனியாக கடி வர்றதுக்கு அப்புறம் கஜுவையும் தனியாக கொஞ்சம் பவுடர் பண்ணி அதுக்குள்ளே போட்டு இந்த பதத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் ஆற விட்டு, இப்போ கை வச்சா சுடும், கொஞ்சம் ஆற விட்டு நாங்கள் வந்து அதை ஒரு லட்டு மாதிரி பிடிச்சு பிடிச்சு எடுக்கலாம். அல்லது தொதல் மாதிரியும் நாங்கள் அந்த ட்ரேயில் போட்டுமே வைக்கலாம். அதுங்கிற விருப்பத்துக்கு நாங்கள் செய்யலாம். வளர்கிற பிள்ளைகளுக்கும் விளையாடுறாக்கள் மூளைக்கு எல்லாத்துக்குமே நல்லா. இந்த மாதிரி நான் இதில் நல்லெண்ணெய் தான், நெய் நெய்யும் விடலாம், ஏலக்காயும் போட்டேன். ஏலக்காய் பவுடரும் கடைசியாக பிடிக்கல போட்டேன்னா இது நல்லெண்ணெய். இந்த மாதிரியும் நாங்கள் செய்யலாம். இப்படி இப்படி குட்டி குட்டி லட்டு மாதிரியுமே பிடிச்சி பிடிச்சி வச்சிருக்கிறேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை செய்து பார்க்கலாம்.